சற்றுமுன் வெளியான செய்தி, மக்களே உசார். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் நிலையில் பல்வேறு மாவட்டங்கள் பெரும் பாதிப்பை அடைந்துள்ளது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இன்னமும் மழைநீர் வடியாத காரணங்களால் பள்ளிகளுக்கு வந்து நிவாரணங்கள் வந்து நிவாரண முகாம்களாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து பள்ளி கல்லூரிகள் டிசம்பர் ஐந்தாம் தேதி விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கனமழை மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் பெஞ்சல் புயல் தாக்கம் காரணமாக பெய்த ம கனமழையால் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் பெரும் பாதிப்பை சந்தித்தது. பெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் வரலாறு காணாத வகையில் கனமழை பெய்துள்ளது. இந்த மாவட்டத்தில் உள்ள தென்பெண்ணை ஆறு, அதில் கிளை க ஆறுகளாக மலட்டாறு, பம்பையாறு, நரியாறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. வெள்ளம் கரை புரண்டு ஓடும் நிலையில் ஊர்களில் மழைநீர்களும் புகுந்துள்ளது. அங்குள்ள பகுல் பள்ளிகளும் மழைநீர் புகுந்துள்ளது. மேலும் பல பள்ளிகள் வந்து நிவாரண முகாம்களாகவும் செயல்பட்டு வருகிறது. அங்கு ஆற்று வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை சீர் செய்யும் பணிகள் நடந்து வருவதால் பள்ளி மற்றும் கல்லூரி கல்லூரிகளுக்கு இன்று, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளனர். விழுப்புரத்தில் தொடர்ந்து ஐந்தாவது நாட்களாக கல்வி நிறுவனங்களுக்கு வந்து விடுமுறை அளிக்கப்பட்டது என குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் நிவாரண முகாம்களாக செயல்படும் பத்தொன்பது பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதன் விவரம் பின்வருமாறு: தவளக்குப்பம், கா காக்கையந்தோப்பு, குனிச்சம்பாடி, கரையாம்புத்தூர், சின்ன கரையாம்புத்தூர், கடுவானூர், கிருஷ்ணாவரம், மணமேடு, செட்டிப்பட்டு, திருக்கனூர், நத்தமேடு ஆகிய அரசு பள்ளிகளுக்கும், பண்ட சோழநல்லூர், பூரணாம்குப்பம், டிஎன் பாளையம், பனையடிக்குப்பம், பனித்தடட்டு ஆகிய நடுநிலை பள்ளிகளுக்கும், கரையாம்புத்தூர், முத்தியால்பேட்டை, சின்னாத்தா மேல்நிலைப்பள்ளி, பாகூர் கொம்யூனர் கொம்யூனிரில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. மற்ற பள்ளிகள் அனைத்தும் வழக்கம் போல் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளனர். நன்றி, வணக்கம்.